ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சுர்ஜித்.
Hello friends, welcome back to Cinema Crowd. திங்கள் முதல் சனி வரை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் சீரியல் தான் சந்தியா ராகம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் துவங்கப்பட்ட இந்த தொடரில் சந்தியா, ராஜு பரமேஸ்வர், அந்தாரா, லஸ்யா, சுர்ஜித், குரு ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வந்தனர். சுமார் முன்னூறு எபிசோடுகளை கடந்து இந்த தொடர் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வருகிறது. ரசிகர்களின் பேராதரவை பெற்று வரும் இந்த தொடர் அக்கா தங்கையின் பாசத்தை பேசும் கதையாகவும் இருந்து வருகிறது. இதில் சீனு என்ற கதாபாத்திரத்தில் சுர்ஜித் என்பவர் நடித்து வந்த நிலையில் அவர் சீரியலில் இருந்து கடந்த மாதம் வெளியேறினார். இதனால் கதையில் அவர் வெளியூர் சென்றிருப்பதாக சொல்லி எபிசோடுகளையும் ஒளிபரப்பாகி வருகின்றனர். தற்போது சீனு கதாபாத்திரத்தில் மனோஜ் பிரபு என்பவர் நடிக்க உள்ளாராம். இவர் இதற்கு முன் யூடியூப் தொடர்களில் நடித்து நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ் அண்ட் சீரியல் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.